அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக இன்றைய தினம் அனைத்து ராசிகளுக்குமான மலர் மருந்துகளை பார்க்கவிருக்கிறோம். திருவள்ளுவர் ஆண்டு 2055 மாசி மாதம் 4ஆம் நாள் 16/2/2024 வெள்ளிக்கிழமை. மேஷ ராசி நேயர்களுக்கு வெர்வைன், ரிஷபராசி நேயர்களுக்கு இம்பேஷன்ஸ், மிதுன ராசி நேயர்களுக்கு கார்ஸ், கடகராசி நேயர்களுக்கு வால்நட், சிம்மராசி நேயர்களுக்கு ஜென்ஷன், கன்னிராசி நேயர்களுக்கு அக்ரிமோனி. இந்த மருந்துகளை நீங்கள் ஒரு நாளைக்கு இன்றைய தினம் 2 வேளைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய பிரச்சனைகள் நீங்கி மகிழ்வுடன் வாழலாம். நீங்கள் உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு லார்ச், விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிக்கரி, தனுசு ராசி நேயர்களுக்கு மஸ்டர்டு, மகர ராசி நேயர்களுக்கு சிக்கரி, கும்பராசி நேயர்களுக்கு எல்ம், மீனராசி நேயர்களுக்கு ஆலிவ். இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு இன்றைய தினத்தை நன்கு மகிழ்வுடன் கழிக்கலாம். நாளைய தினம் ஏன் ராசிகளுக்காக நாம் பலன்களை மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து ஒரு காணொளி காணலாம். இன்றைய தினத்தை நல்லபடியாக பிரபஞ்ச முன்னேற்றத்திற்கு செலவிடுவோம். வாழ்க மகிழ்வுடன்.